காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் Astro sai selvam, மதுரை. குருப்பெயர்ச்சி பலன்கள். மீன ராசிக்கு இந்த குருப்பெயர்ச்சி என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். என்ன பலன்கள் தரும் என்பதை பார்ப்போம். ராசி மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் 2ல் இருந்தாருங்க. 2ல் இருக்கும், அதாவது ராசியில் ஏற்கனவே இருந்தார். அப்போ ராகு பிடியில் இருந்தார், பலன் இல்லை. ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது குரு 2ல் இருக்கிறது நல்லது. ஆனால் சனி பார்வை இருந்துச்சு. இந்த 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 தடவை குரு பகவான் தனிச்சிருக்காரு. எந்த கெட்ட கிரகம் அவரை பார்க்கல, சேரவும் இல்லை. எங்கே ரிஷபத்தில் 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடம் என்னது? முயற்சி ஸ்தானம். இதுவரை முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடிய அவங்களுக்கு உத்வேகமாக நம்ம மனசில் வந்து முயற்சி செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். 3ஆம் இடம் வந்து நகை நட்டு போடக்கூடிய அமைப்புகள். அப்போ வருமானம் வந்தால் தான் நகை நட்டு செய்வோம், அது ஒன்று. அடுத்து சகோதர ஸ்தானம், அப்புறம் புகழ் ஸ்தானம். இவங்க செய்யக்கூடிய தொழிலில் எந்த தொழிலில் இருந்தாலும் மீனராசிக்காரவங்களுக்கு இனிமேல் நல்ல வெற்றி ஆகும். 3ஆம் இடம் ஜெயஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அதுவும் நல்ல அந்த இடத்துக்கு குரு வர்றது வெற்றிகள் கிடைக்கும், முயற்சி செய்வாங்க, ஒரு நல்ல தாம்பத்திய அமைப்புகள் இருக்கும், குடும்பம் சிறக்கும். அங்கேருந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 7ஆம் இடம்ங்கிறது என்ன? கூட்டு தொழில் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷ அமைப்பு வரும். 7ஆம் இடம் குடும்பஸ்தானம், அது இல்லறஸ்தானம் 7ஆம் இடம், அதுவும் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணைவிகளுக்கு ஓரளவு இந்த குரு பயிற்சியிலேருந்து அவங்களுக்கு நோய் நொடி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் நிவாரணமாகும். மீனராசிக்கு 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம். ஆணாக இருந்தால் பெண்ணை குறிக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணை குறிக்கும். அவங்களுக்கு இனிமேல் தேக ஆரோக்கியம் வரும். இது வரைக்கும் சரியில்லைன்னா இப்போ கண்டிப்பாக குரு பார்வை நல்லது செய்யும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், எல்லா பாக்கியம் கிடைக்கும். தந்தையார் வழி சொத்துக்கள், தந்தையாரால் நன்மை, தந்தையார் வழியில் உள்ளவருக்கா பாருங்க, அவங்களால நன்மை கிடைக்கும். பாக்கியஸ்தானம், கோவிலுக்கு போய் கும்பிடக்கூடிய அமைப்பு 9ஆம் இடம். தெய்வ தரிசனம் 9ஆம் இடம். அது 11ஆம் இடம் வந்து லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர் இருந்தால் அவங்களுக்கு நன்மை, இல்லைன்னா இவங்களுக்கு லாபமும் கிடைக்கும். 11ஆம் இடம் தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்படி 11ஆம் இடம் பார்த்தா அப்போ தொழில் செஞ்சால் லாபம், வேலைக்கு போனாலும் லாபம் தான். இது 2ஆம் இட இது குடும்பஸ்தான அதிபதி செவ்வாயுடைய நிலையை வச்சுக்கிட்டு இவங்களுடைய தனப்பிராப்தியை நம்ம சொல்லணும். 3ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறது சகல விதத்தில் நன்மையாக கூட அமைப்பாக தாங்க இருக்குது. இதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் ஏழரை சனி இப்போ விரைய சனி. அப்போ வருமானம் வரும்போது சில விரயங்கள் வரத்தான் செய்யும். சுப விரயம் ஆக்கிக்கிறலாம், சுப விரயம் தான் வரும். செலவினங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்களை நம்ம வீடு சீரமைக்கிறது, வாகனங்கள் பழுது பண்ணுறது, வாகனம் வாங்குறதுக்கு எண்ணங்கள், செலவினங்கள் இருக்கும். ராகு ஜென்மத்தில் இருக்கார். அப்பப்போ உபாதை வரும், நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிறணும். உணவு வகையில் கரெக்டாக இருக்கணும். ஜென்ம ராகு. 7ஆம் இடத்துல கேது இருக்கிறது வந்து குரு பார்வையில் இருக்கும்போது மனைவியுடைய அவங்க வேண்டதை மனைவிக்கு தேவையானது செய்யக்கூடியது மீனராசிகளுக்கு கண்டிப்பாக இந்த மே மாதத்துலேருந்து அற்புதமான பலன்கள் இருக்குது.
இப்போ இவங்களுக்கு வந்து 12ல் சனி இருக்கிறதுனால காலபைரவர் வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணணும். இந்த எள்ளு சாதம் சொன்னல, பழைய சாதத்தை எள்ளு போட்டு காகத்து வைக்கிறது நல்ல பரிகாரம். ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்கலாம். கேண்டி கிராஃப்ட்டுக்கு என்ன நம்மளால் முடிஞ்ச உதவி, நமக்கு என்ன இருக்கோ அதை உதவியை செய்யலாம். அது ஒரு சனி பரிகாரம். கருப்பு பொருள்கள் தானம் பண்ணலாம், அது ஒன்று. குரு பகவான் வந்து ராசி அதிபதியே தானே அவர். ராசி அதிபதியாக இருந்தால் கூட அவருக்கு நன்மை கிடைக்கிறதுக்கு வியாழக்கிழமை நம்ம ஊரில் உள்ள கோயில்களுக்கு போகணும். அங்கே போய் குரு வழிபாடு பண்ணணுமுங்க. அங்கே ஒரு பிரசாதம் போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். லெமன் சாதம், சக்கரை பொங்கல், இந்த மாதிரி மஞ்சள் நிறம் உள்ள பொருள்களை சாப்பிட கொடுக்கலாம். நல்ல விசேஷமான அமைப்புகள். மஞ்சள் நிறமுள்ள ஒரு கைக்குட்டையை நம்ம கையில் வச்சுக்கலாம். அந்த மஞ்சள் நிறத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணணும்னு அர்த்தம். அப்போ அந்த பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் மீனராசிக்கு. கடைசி ராசியான மீனராசிக்கும் இந்த பலன் நல்லபடியாக இருக்க வேண்டுகிறேன். அனைத்து ராசியினருக்கும் இந்த குருப்பெயர்ச்சி நன்மையாக விளங்க இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.